பாருவை கமருதீன் டிச் பண்ணுறான், கேவலப்படுத்துகிறான், அசிங்கப்படுத்துகிறான். ஆனால் பாருக்கு சொரணையே இல்லைங்க. இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணுமா இல்லையா? அப்பா செத்ததெல்லாம் பற்றி பேசுகிறான் அவன். இது வெக்கமே இல்லாமல் போய் திரும்ப கமுரு கமுருன்னு பேசிக்கிட்டு இருக்கு. கடைசியில் இவ்வளோ தூரம் அடி அடின்னு அடிச்சுவிட்டு என்ன பண்ணுறான்னா, உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாரு விஜய் சேதுபதி. பார்வை பிடிக்குங்கிறான். பாரு அப்படியே முறைச்சிச்சு. அப்புறம் திரும்ப ஃபஸ்ட்டு சேவ் பண்ணோன்னா போய் கமருதீனோட உட்காந்துக்குச்சுங்க. அவரே சொன்னார், நம்மளோட தலையெழுத்தை நம்மளே தானே முடிவு பண்ண முடியும் அப்படின்னு விஜய் சேதுபதி சொன்னார். அந்த மாதிரி தான் கேவலமான ஒரு தலையெழுத்தை பாரு முடிவு பண்ணுது. அது மட்டும் நல்லா தெரியுது. அவன் கேமில் இறங்கிட்டான், கமருதீன் கேமில் இறங்கிட்டான். அடி மரணாட்டிங்க என்னைக்கலாம். பாரு வந்து டிக்கெட்டு ஃபினாலே கிடைக்கக்கூடாதுங்கிற மாதிரி பேசுகிறான். அவங்க வந்து ஒழுங்காக பொறுப்பாக வேலை செய்ய மாட்டாங்க, ஒரு அக்செப்டன்ஸ் கிடையாது, தோல்வி ஏற்றுக்க மாட்டாங்க, அப்படி இப்படின்னு என்னென்னலாம் இருக்கோ வக்கர புத்தியை காட்டிட்டான், கேவலப்படுத்திட்டான். ஆனால் திரும்ப போய் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. திரும்ப சின்ன ஒரு ஃபைட் ஒன்று நடந்திருக்கு. ஸோ அது வந்து லைவ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் லேட்டர். அந்த ஃபைட்டு முடிஞ்சு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு, கதறி அழுவுது. ரொம்ப நாள் கழித்து எனக்கு தெரிஞ்சு அழுவுதுன்னு நினைக்கிறேன். பாரு வந்து ரொம்ப நாள் கழித்து சின்சியராக அழுவுது, வருத்தப்பட்டு அழுவுது. அழுதுட்டு காலையில் கேமில் இறங்கணும். ஏன்னா கமரு கேம் ஆட ஆரம்பிச்சிட்டான். அவனெல்லாம் வந்து குறை சொல்ல முடியாதுங்க. அவன் ஃபுல் கேமில் இறங்கிட்டான், யூஸ் பண்ணிட்டான் பாருவை, டிச் பண்ணிட்டான், கேவலப்படுத்திட்டான், அசிங்கப்படுத்திட்டான். அதெல்லாம் நம்ம பேச முடியாது. கேம் ஆட ஆரம்பிச்சிட்டான். சபரி முத கொண்டு கேம் ஆடுறாங்க. சுபிக்ஷா பாருங்க, அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டு போனாங்க, தம்பி சொல்லிட்டு போனால் இறங்கி அடிக்குது. விக்ரம் சொல்லவே தேவையில்ல, பொண்டாட்டி சொல்லிட்டு போனான். ஆள் வந்து போய் திவ்யாட்ட சண்டை போடுறாங்க, கழுவி கழுவி ஊற்றுறான் திவ்யாவை. திவ்யாவை பேச விடாமல் என் பொண்டாட்டி இழுக்காத, என் பொண்டாட்டி இழுக்காதுன்னு சந்திரமுகியாக மாறிட்டான். அந்த பக்கம் அம்மா அடிக்கிறான். திவ்யாலாம் ஃபுல் ஃபார்மில் இருக்கா. பிஆர் வெளில இருக்காங்க, கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்குது பிஆருக்கு. ஆனால் கேம் ஆட தெரியாது அதுக்கு, அது கேம் ஆட தெரியாது. ஆனால் எல்லாருமே இப்போ இறங்கிட்டாங்க உள்ள, கனியை தூக்கிட்டாங்க. மற்ற எல்லாம் வந்து என்னென்னா டிக்கெட்டு ஃபினாலில் அடிக்கணும். சுபிக்ஷாலாம் வெறி கொண்டு இருக்குது. கமருதீன் கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சபரி, வினோத்து, இப்போ வினோத்து தான் கீழே போயிட்டுருக்காரு. வினோத்து கேமு தான் ஒன்றும் இல்லாமல் போயிட்டுருக்கு. மக்கள் ஓட்டு மட்டும்தான் இருக்குது, கேம் ஒன்றும் இல்லை. இப்போ பாரு கமருதீன் தாங்க கேமு, பாரு தான் கேமு. அடுத்த வாரம் பாருங்கள், பாரு வெர்சஸ் ஹவுஸ்மேட்ஸ் தான். சாண்ட்ரா மட்டும் கொஞ்சம் பாரு கூட இருக்கும். ஏன்னா சாண்ட்ரா போட்டு எல்லாம் அடிச்சிட்டாங்க, பாரு போட்டு எல்லாம் அடிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடுத்த வாரம் சேர்ந்துருவாங்க ஒன்றா. மற்ற எல்லாரும் ஒரே சைடில் இருந்துக்கிட்டு வெறித்தனமாக ஆட போகிறாங்க டிக்கெட்டு ஃபைனாலு. பாரு இன்னைக்கு நல்லா அழுதுட்டு நாளைக்கு காலையில் கேமில் இறங்கி அடிக்க ஆரம்பிக்கணும். எல்லாரையும் அடித்து அடி ஆட்டின்னு அடித்தா டைட்டில் வின்னர் ஆயிடலாம்.
முடிச்சு விடணும் எல்லாரையும். பார்க்க வச்சவே பார்க்கக்கூடாது. இவன் இறங்கிட்டான் கமரு, நீ இறங்கிடு. சும்மா உட்காந்துக்கிட்டு சுய அதாவது மதுரைக்காரிலாம் அப்படி இருக்க மாட்டாங்க. மதுரைக்காரிலாம் திருப்பி அடிப்பாங்க, காரி துப்பிடுவாங்க. ஆனால் செல்ஃப் ரெஸ்பெக்டே இல்லாமல் திரும்ப திரும்ப கமுரு கமுரு கமுருன்னு போய் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உன்னை என்ன சொல்கிறது? சரி ஓகே, லவ் இருக்குது, வெளியில் போய் பார்த்துக்கலாம், சண்டையோ சச்சரவோ. அவன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான் இறங்கி, நீ அடி, எல்லாரையும் அடி போட்டு, வினோத் அடி, திவ்யா அடி, விக்ரம் அடி, சபரி அடி, சுபிக்ஷா அடி, அடிமா பாரு. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.